இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ அல்லது ஈவினிங் டிஃபனாவோ நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். இதுக்கு மெயினாக முட்டையும் காய்கறி எது இருந்தாலும் ஓகே, பிரெட்டும் தேவைப்படும். 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா இந்த ரெசிபியை டபுள் ஆக்கிங்க. பொடிசாக நறுக்கி வச்சிருக்க பல்லாரி வெங்காயம் 2 டேபிள் ஸ்பூன், கொடமிளகா 1 டேபிள் ஸ்பூன், கேரட் துருவுனது 1 டேபிள் ஸ்பூன், ஸ்ப்ரிங் ஆனியன் கொத்தமல்லி தேவையான அளவுக்கு உப்பு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்போ எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். இப்போ 2 பிரெட்டு நான் எடுத்திருக்கேன். இதில் பீஸா சாஸ் ஆட் பண்ண போகிறேன். ஸோ அது இல்லாதவங்க டொமேட்டோ சாஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 2 பகுதியிலையும் கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இந்த சாஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது பீஸா சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு மேலே துருவி வச்சுருக்க மொசரலா சீஸை வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ண போகிறேன். பெரியவங்க இது தேவையில்லை அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நான்ஸ்டிக் பேனில் பட்டர் அல்லது நெய் நீங்கள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணிங்க. இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த பிரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் 2 புறமும் புரட்டி நல்லா நீட்டாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா திருப்பி போடலாம். இதில் ஒரு புறம் நல்லா ப்ரௌன் ஆயிருக்கு. ஸோ அதே மாதிரி 2 பக்கமும் ப்ரௌன் ஆன உடனேயும் இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இதே பேனில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது பட்டர் சேர்த்துங்க. இதில் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க முட்டை கலவையை இதோட ஊற்றிடலாம். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம சாப்பிட்றதுக்கு நல்ல கனமாக இருக்கும். ஒன்றே ஒன்று நம்ம சாப்பிட்டாலே போதும். ஏன்னா இதில் முட்டை ஆட் பண்ணியிருக்கோம், காய்கறிகள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது நமக்கு ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். இதில் நடுவில் டோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பிரெட்டை அப்படியே வச்சுட்டு அந்த ஓர பகுதியை மட்டும் நல்லா மூடி விட்டுருங்க. அது அப்படியே நம்ம பிரெட்டில் முட்டை ஒட்டிக்கும். ஸோ அதனால் சீல் பண்ண மாதிரி இருக்கும். அதை அப்படியே நம்ம பாக்ஸ் மாதிரி கவர் பண்ணிடலாம். 4 பகுதியும் ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து அதை டேர்ன் பண்ணி விட்டுருங்க. இப்போ 4 பக்கமும் நல்லாவே குக் ஆகிருக்கு. மேல் பகுதியில் கொஞ்சமாக பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸோ இதே இது குழந்தைங்களுக்கு நீங்கள் ஹெவியாக சீஸ் வேணும் அப்படின்னா மேலே சீஸும் துருவி இதோட சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸும் மேலே தூவிக்கலாம். இப்போது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே 4 துண்டாக கட் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சாஸோ எதுவுமே தொட்டுக்க தேவையில்லை. இது ஒன்றே போதும். ரொம்பவே ஈஸியாக 5 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.